ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு படத்துக்கு போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த படமா இருந்தாலும் சரி, இது எல்லாம் தேவையா? இது எதுக்கு? அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ம்.
Kavin வந்து அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காருன்றது.
ஆ.
ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப அதிகமாக வந்து ரொம்ப திணிக்காம இப்போதான் வளர்ந்து வர நடிகர் தான் Kavin, ஓகேவா? அது வந்து நிறைய நடிக்கிற ஸ்கோப் இருக்குது. அதாவது நல்லா நடிக்கணும், அவங்கள மாதிரி நடிக்கணும், இவங்கள மாதிரி நடிக்கணுன்றதை தாண்டி அவர் முதல் நடிக்கணும் அப்படின்றது வந்து நிறைய இருந்துச்சு. படத்தில் நிறைய பேர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்கோப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. தேட்டர்லேயே வந்து கிளாப்ஸ் எல்லாம் அடிச்சாங்க, நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாச்சு. நம்ம கனெக்ட் ஆகணுன்றதுக்காக வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சில எலிமெண்ட்ஸை வந்து வச்சிருக்காங்க. The final cut நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் ஸ்டார் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார் படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸ்டார் மூவி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காலைல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டோம். ஸோ படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
என்ன பொறுத்தவரைக்கும் இப்போ ரீசென்ட்டா நம்ம பார்த்த மூவில ஃபைன் குட் மூவின்னு சொல்லலாம். எனக்கு வந்து அந்த செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அ எப்படி சொல்றது? போர்ன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இழுத்த மாரி இருந்துச்சு. பட் அதுக்கான ரிசல்ட்டுமே அந்த கிளைமாக்ஸ்ல வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல நான் பார்த்த மூவில இப்போ ரீசென்ட்டா வந்த மூவில ஃபைன் குட் மூவின்னு சொல்லலாம்.
டைரக்டர் எலன் பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படத்தில் வந்து இந்த ப அவருடைய அப்பாவான ஸ்டில்ஸ் பாண்டியனுக்கு வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு. படத்தில் லாலா நடிச்சிருக்கிற, அதாவது அவங்க அப்பா கேரக்டர் தான் லால் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ படத்துலேயும் வந்து அவருக்கு வந்து பாண்டியன் அப்படின்ற ஒரு பேர் வந்து வச்சு பண்ணியிருக்காரு. ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப அதிகமாக வந்து ரொம்ப திணிக்காம அழகாக நீட்டாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஆகலாம். அப்புறம் முக்கியமாக சொல்ல போனால் இந்த படத்தில் வந்து கவினை தாண்டி இந்த படத்தில் நிறைய பேர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்கோப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு டைரக்டர்.
ஆ அந்த இந்த விஷயத்த நானும் சொல்லணும்னு நெனச்சேன். ஹீரோ, ஹீரோயின் அவங்க தான் படத்துல இம்பார்ட்டன்ட்ன்னு சொல்லாம, சின்ன சின்ன ஒவ்வொரு எப்படி சொல்றது ஃப்ரெண்டுக்கோ, அப்பாக்கு, அம்மாக்கு, அக்காக்கு, அவங்க கிராண்ட் மதர் ஒருத்தவங்க காமிச்சிரு ரிவீலே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் குடுத்து எல்லாரையுமே
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக போச்சு, செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆச்சுன்னு சொன்னீங்களா?
ம்.
நிறைய பேர் ரிவ்யூலையும் அதை மாதிரி சொன்னதை கேள்விப்பட்டோம். கொஞ்சம் ஸ்லோ தான், ரொம்ப ஸ்லோன்னு சொல்ல முடியாது. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆன கொஞ்சம் நேரத்தில் வந்து இது எல்லாம் தேவையா, இது எதுக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு சில இடத்துல.
அந்த ரீசன் அது அது என்ன காரணம் அப்டின்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லா நம்மள ரொம்ப என்கேஜிங்கா நல்லா ஆக்டிவா மியூசிக்லேருந்து எல்லாமே ஒரு ரொம்ப என்கேஜிங்கா வச்சிருந்தாங்க. செகண்ட் பார்ட்ல வந்து கொஞ்சம் அந்த ஸ்கிரிப்ட் அந்த அவங்க பேசிக்கிட்டே இருந்த மாரி கொஞ்சம் இருந்துச்சு. பட் அதான் அதுக்கான விஷயமும் அவங்க வந்து அது வச்சிருக்கிறதுக்கு அர்த்தம் அந்த எண்ட்ல உங்களுக்கு குடுத்திருப்பாங்க. நீங்க படம் ஃபுல்லா நல்லா ஃபீல் பண்ணி பார்க்கலாம். தியேட்டர் போய் பாருங்க. யுவனோட மியூசிக் வைப் அதில வேற மாரி இருக்கும். நெறைய உங்களுக்கு சர்ப்ரைசஸ் இருக்கு. கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க.
நம்ம கனெக்ட் ஆகணுன்றதுக்காக வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சில எலிமெண்ட்ஸை வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அப்போதான் நம்ம படம் முடியும் போது அந்த ஃபீல் நமக்கு தெரியும் அப்படின்றதுக்காக தான் சில எலிமெண்ட்ஸ் சில எலிமெண்ட்ஸ் செகண்ட் ஹீரோயினோட எலிமெண்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க. பட் அது தேவை தான். ஆனால் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கடுப்பாச்சு. ஆனால் பட் ஓவராலாக படம் வந்து நல்லா தான் இருந்தது. முக்கியமாக சொல்ல போனால் வந்து இந்த ஸ்டார் படம் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு இப்போதான் வளர்ந்து வர நடிகர் தான் Kavin, ஓகேவா? அது வந்து நிறைய நடிக்கிற ஸ்கோப் இருக்குது. அதாவது நல்லா நடிக்கணும், அவங்கள மாதிரி நடிக்கணும், இவங்கள மாதிரி நடிக்கணுன்றதை தாண்டி அவர் முதல் நடிக்கணும் அப்படின்றது வந்து நிறைய இருந்துச்சு.
படத்தில் நடிக்கணும் படத்தில் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மெனக்கெட்டு ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காரு. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது இப்போ ரீசெண்டாக வளர்ந்து வர நடிகர்களில் மணிகண்டன் அவர்கள், kavin அவர்கள், ஹரிஷ் கல்யாண் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி ஹரிஷ் கல்யாண் நடிகராக இருந்தது, அவர் கைவிட்ட படம் தான் இது. ஸோ kavin வந்து அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காருன்றது முக்கியமாக சொல்லணும்.
ம். ஆ. எல்லாரும் அதான் எதிர்பார்த்தாங்க. அதனால நீட்டா பண்ணியிருந்தாரு. அந்த அந்த ஹோல் ஸ்டோரியுமே அந்த கவினோட ரோல் ஃபுல்லாவே நீங்க வந்து மூஞ்சி சுளிக்காம பார்க்கலாம். நல்லா நீட்டா, செம்மையா நம்ம எதிர்பார்த்தத விட அதிகமாவே பண்ணியிருக்காருன்னு என்னோட கருத்து.
ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு படத்துக்கு போகாமல் இருந்தது ரொம்ப நல்லது. எந்த படமாக இருந்தாலும் சரி, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்காம ஓகே சும்மா போயிட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு ஆக்டிங் ஓரியன்டான ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். டைரக்டர் எலனோடைய செகண்ட் மூவி பியார் பிரேம காதல் வந்து செம்ம சூப்பர் ஹிட்டு. இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் வந்து டைரக்டர் எலன் வந்து சொல்லியிருக்காரு, சில சர்ப்ரைசஸ் வச்சிருக்கேன், ஸோ இதை வந்து நீங்கள் வெளியே வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே அழகான சூப்பரான ச சர்ப்ரைசஸ் கண்டிப்பாக இருக்குது. நீ அதை எப்படி பார்த்த?
அ சொன்னாங்க, சர்ப்ரைசஸ் இருக்கும் கொஞ்சம் அப்படின்னாங்க. நான் பட் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நம்ம மூவிய நம்ம ரேண்டமா பார்த்துட்டு வரோம். நம்ம டக்குன்னு கெஸ் பண்ணிடுவோம். அடுத்தடுத்த ரோல் இப்ப இப்படி தான் வரும்னு கெஸ் பண்ணுவோம். பட் ஆனா I guess அ நான் கெஸ் பண்ணாத அளவுக்கு ஸ்டோரியில நெறைய சர்ப்ரைசஸ் இருந்துச்சு. நீங்களும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த நேரத்துல கூஸ் பம்ப்ஸா இருக்கும். ச செம விஷயங்கள்லாம் நல்லா நீட்டா பண்ணியிருந்தாங்க.
Tamil Cinema வில் ஒரு மோட்டிவேஷ்னல் மூவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டார் படம் ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்னே சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல படமாக தான், ஒரு மோட்டிவேஷ்னல் படமாக நிறைய டைலாக் முதல் கொண்டு வந்து நல்ல ஒரு மோட்டிவேட் மூவியாக இருக்குது. லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கும் சரி, லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல மோட்டிவேட்டான ஒரு மூவி தான் ஸ்டார். மோஸ்ட்லி எல்லா படத்துமே வந்து தேட்டரில் பார்த்தா நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். முக்கியமாக இந்த ஸ்டார் படம் தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். இந்த படத்தை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் முதல் கொண்டு முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய குறிப்பிட்டு அனைவருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த படம். படத்தில் kavin நடிச்சிருக்காரு, அது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஃப்ரேம் பை ஃப்ரேம் நடிச்சு வச்சிருக்காரு, சூப்பராக இருக்குது. அதை தாண்டி கவினுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேரக்டரில் பண்ணியிருக்கிற கீதா கைலாசம். அவங்க வந்து kavin அவர்கள் நடிக்கிறாரு அதை தாண்டி அவங்க அம்மா பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் ஹியூமர் எல்லாம் வந்து ரொம்பவே வந்து தேட்டர்லேயே வந்து கிளாப்ஸ் எல்லாம் அடிச்சாங்க, நல்லா இருந்துச்சு. முக்கியமாக லால் சார் அவரோட ஆக்டிங் பற்றி சொல்லு, அவர் எப்படிப்பட்ட நடிகர், அவர் எப்படி நடிச்சிருக்காரு?
கண்டிப்பா, கண்டிப்பா. டைரக்டர் வந்து அவங்க அப்பாக்கான ஒரு ரோல வந்து அவருக்கு குடுத்திருந்தாரு. அத வந்து அவர் கண்டிப்பா டைரக்டருக்கே சாட்டிஸ்ஃபை ஆகுற மாரி நடிச்சிருப்பாரு. ஒவ்வொரு சீன்லயும் கவினுக்கு எவ்வளோ ரோல் குடுக்குறாங்க. kavin ஒரு ஒரு அவன் லைஃப்ல ஒரு ஒரு முக்கியமான டர்னிங் பாயிண்ட்ல அவன் சோர்ந்திருக்க ஒவ்வொரு பொசிஷன்லயும் அப் அப்பா வந்து எப்படி இது பண்ணுவாங்களோ, அது லால் வந்து கவினுக்கு நல்ல ஒரு பொசிஷனா எடுத்து குடுத்திருப்பாரு. அந்த ரோல பெர்ஃபெக்ட்டா லால் சார் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா எல்லாரும் போய் தியேட்டர்ல போய் பாருங்க. மூவி வந்து கண்டிப்பா எல்லாரோட லைஃப்லயும் டச் ஆகுற மாரி ஒவ்வொரு சீன்ஸும் பார்த்து பார்த்து எடுத்திருக்காரு டைரக்டர். கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. Thank you.
ம்.